அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது நபிகளாரின் நற்போதனைகள் பாகம் 39. போதை தரக்கூடிய ஒவ்வொன்றும் தடை செய்யப்பட்டவைகள் என்பது இஸ்லாத்தின் மார்க்கத்துடைய நிலைப்பாடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். போதை தரக்கூடிய ஒவ்வொன்றும் தடை செய்யப்பட்டது, அதாவது ஹராம் ஆகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதை அபூமுஸா அல்அஷ்அரீ ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 4343வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இதிலிருந்து தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், இஸ்லாம் மதுவை தடை செய்துள்ளது. மது அருந்தக்கூடாது என்றும் இது சைத்தானின் காரியம் என்றும் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறது. மது மற்றும் சூதாட்டம் மூலம் உங்களுக்கிடையே பகைமையையும் வெறுப்பையும் ஏற்படுத்தவும் அல்லாஹ்வின் நினைவை விட்டும் தொழுகையை விட்டும் உங்களை தடுக்கவுமே சைத்தான் விரும்புகிறான். எனவே விலகிக் கொள்ள மாட்டீர்களா என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 5வது அத்தியாயம் 99வது வசனத்தில் கேட்கிறான். நவீன உலகில் மக்களை வழிகெடுப்பதற்கு என்று ஏராளமான பொருட்கள் இன்று நாம் வாழக்கூடிய காலத்தில் சந்தைப்படுத்தப்பட்டு இருக்கின்றன. அவற்றில் போதைப் பொருட்கள் முக்கிய இடத்தை பெறுகிறது. இளைஞர்கள்னு இல்லை, காலேஜ் செல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்கள்னு இல்லை, அனைத்து தரப்பினரும் என்ன போதைக்கு அடிமையாக்கி பலரின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி கொண்டு இருக்கிறார்கள். போதைப் பொருட்கள் இன்று பல பெயர்களில் சந்தையில் உலா வந்து கொண்டிருக்கின்றன. பல பெயர்களில் பரிணாமம் பெற்று உலா வருகிறது. இவற்றில் மிக கவனத்துடன் இருக்க வேண்டும். மக்களாகிய நாம், அதிலும் குறிப்பாக முஸ்லிம்களாகிய நாம் இவற்றில் மிக கவனத்துடன் இருக்க வேண்டும். எந்த பெயரில் வந்தாலும் சரி, அவற்றில் போதை இருக்குமானால் கண்டிப்பாக அவற்றை சாப்பிடக்கூடாது, அருந்தக்கூடாது. அதிகம் சாப்பிட்டால் தான் போதை வரும் என்றிருந்தால் அதை கொஞ்சம் கூட சாப்பிடக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்துள்ளார்கள். இது திருமதியில் 1788வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே எந்த பொருட்கள் போதை தந்தாலும் சரி, அவற்றை கொஞ்சமாக இருந்தாலும் சரி, கூடுதலாக இருந்தாலும் சரி, என்ன அனைத்தும் ஹராம் தான் என்பதை தெளிவாக இந்த சமுதாய மக்கள் புரிந்து கொண்டு அல்லாஹ்வுக்கு அஞ்சி அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்பட்டு தடுக்கப்பட்ட தடை செய்யப்பட்ட ஹராமான காரியங்களிலிருந்து முற்றிலுமாக நாம் விலகிக் கொள்ள வேண்டும் என்பதில் அதிக கவனம் கொண்டு செயல்பட வேண்டுமாக இந்த காணொலியின் மூலமாக அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி.